கோவிஷீல்டு கொரோனா தொற்று தடுப்பூசியை திரும்பப் பெறுவதாக அஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் அறிவித்துள்ளது. கொரோனா பெருந்தொற்று நெருக்கடியின் போது அஸ்ட்ராஜெனிகா நிறுவனமும் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகமும் இணைந்து கோவிட் பத்தொன்பது பாதிப்புக்கு கோவிஷீல்டு என்ற தடுப்பூசியை உருவாக்கின. இந்தியாவில் இந்த தடுப்பூசியை சீரம் நிறுவனம் தயாரித்து விற்பனை செய்தது. இந்த தடுப்பூசிகளை உலக நாடுகளைச் சேர்ந்த பல கோடி மக்கள் செலுத்திக் கொண்டனர். இந்த சூழலில் அஸ்ட்ராஜெனிகாவின் கோவிஷீல்டு தடுப்பூசியை செலுத்திக் கொண்ட சிலருக்கு பக்க விளைவுகள் ஏற்பட்டதாக கூறி பிரிட்டன் நீதிமன்றத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் தொடரப்பட்டன. அண்மையில் இது தொடர்பான வழக்கில் பதிலளித்த அஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் கோவிஷீல்டு தடுப்பூசி மிக அரிதான சந்தர்ப்பங்களில் பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் என தெரிவித்தது. இது அந்த தடுப்பூசியை செலுத்திக் கொண்டவர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் கோவிஷீல்டு தடுப்பூசியை பன்னாட்டு சந்தையிலிருந்து திரும்பப் பெறுவதாக அஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் அறிவித்துள்ளது. கோவிட் தடுப்பூசி தயாரிப்பதையும் அந்நிறுவனம் நிறுத்திக் கொள்கிறது. இதனை பிரிட்டன் நாட்டு செய்தி நிறுவனங்கள் உறுதி செய்துள்ளன. அதே நேரத்தில் இந்த முடிவு முற்றிலும் தற்செயலானது என அஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. கொரோனா தடுப்பூசிக்கான தேவை தற்போது சந்தையில் குறைந்துள்ளதன் காரணமாகவே திரும்பப் பெறும் முடிவுக்கு வந்ததாகவும் அந்நிறுவனம் கூறியுள்ளது. ஐரோப்பாவிற்குள் கோவிஷீல்டு தடுப்பூசிக்கான சந்தைப்படுத்தல் அங்கீகாரத்தை திரும்பப் பெறுவதாகவும் அஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் தெரிவித்துள்ளது.